இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சீனியர் சீனியர் அண்ணன், அவங்க அவங்களும் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க பேர் என்ன? எந்த எந்த ஊர்லேருந்து?
நான் வேதா, இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறேன், சிக்ஸ்த் இயர்.
ஆஹா, எந்த ஊர்லேருந்து?
வேலூர்.
வேலூர்.
ம்.
சரி, இப்போது நீங்கள் சொல்லுங்கள், இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் நீங்கள் படிக்கிறது.
பாசிட்டிவ்னா எப்படி சொல்கிறது, டுவெல்த் வரைக்கும் எல்லாரும் வீட்டில் இருப்போம். எப்படி சொல்கிறது, பெருசாக எந்த கஷ்டமும் தெரியாது.
ஆஹா.
ஸோ எப்படி சொல்கிறது, நம்ம எல்லாம் அப்பா காசு அது இதுன்னு பண்ணி செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருப்போம். பட் பசங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியும்னா கண்டிப்பாக அப்ராட் வந்து இங்கே இருந்தால் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இங்கே எப்படி சொல்கிறது, நம்ம கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் இருக்காது. இப்போ நம்ம துணி, இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிள் எதுவுமே நம்ம பண்ணுறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாமே நம்மளே தான் ஓனாக பண்ணிக்கணும்.
ஆமாம். ம்.
பட் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும்னா அப்ராட் வந்தீங்கன்னா தனியாக இருக்கிறது கொஞ்சம் நிறைய கற்றுக்கலாம்.
அது ஒரு ஆமாம்,
இதே உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இப்போ இங்கே முடிச்சுட்டு போயிட்ட அப்புறம் உங்கள் ஃபேமிலியில் எப்படி சொல்கிறது, ஊருக்கு போயிட்டு நீங்கள் ஒரு தனியாக ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இங்கே கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கை. ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி சொல்கிறது, இந்த மாதம் இப்போது வீட்டில் அனுப்புகிற காசு வச்சு எப்படி இங்கே நம்ம கரெக்டாக வந்து மாதம் ஃபுல்லாக ஓட்டணும், இதெல்லாம் நமக்கே ஒரு ஐடியா வரும். அப்புறம் வெளி ஃபஸ்ட்டு மெயினாக ஃபஸ்ட்டு வெளி உலகம் எப்படி இருக்குன்றது ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கரெக்டு தான்.
ஏன்னா வெளி உலகம் இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம நினைக்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி வெளி உலகம் கிடையாது இப்போது. ஸோ நமக்கு அது ஒரு அனுபவம், டிஃப்ரெண்ட்டான அனுபவம் கிடைக்கும் எல்லாருக்கும். அவ்வளோ நமக்கு என்ன எப்படி சொல்கிறது, இப்போது கண்ட்ரீஸ்னால் இப்போது இங்கன்னா வந்துன்னா இப்போது ரஷ்யன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இங்கே நிறைய பேர் படிக்கிறாங்க, லைக் இஜிப்ட்லேருந்து வராங்க, அப்புறம் அசர்பைஜான் சம்திங், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வருவாங்க.
ஆ.
ஸோ அவங்களோட ஒரு பழகும் போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
அதுவும் அதுவும் இன்ட்ரெ
அது மாதிரி இந்தியாவிலேருந்து நிறைய ஸ்டே நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து இங்கே வந்து படிக்கிறாங்க.
ம்.
So different different peoples, different different variety, அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய கற்றுக்கலாம்.
ஆஹா. ஆஹா.
ஆக்சுவலி வந்த ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் நமக்கு இங்கே வந்து கொஞ்சம் கிளைமேட் எல்லாம் கொஞ்சம் ஓகே, வின்டர் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும். இங்கேருந்து அப்புறம் நம்ம இந்தியா போனோம்னா நம்ம இந்தியன் கிளைமேட் நமக்கு செட் ஆகாது. ஏன்னா இங்கேருந்து நல்லா போ இப்போது இன்னைக்கு இப்போ வந்து இது வந்து சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கிளைமேட்டு.
ஆனால் பார்த்தீங்க ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கிளைமேட் இங்கே.
ம்.
ஸோ இங்கே ஃபஸ்ட் இயர் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் போக போக நமக்கு ஆட்டோமேட்டிக் அடாப்ட் ஆகி இது பிடிச்சி போய்டும். நம்ம இந்தியன் கிளைமேட் நமக்கு வந்து போனால் என்னடா இது இவ்வளோ வெயில் அந்த மாதிரி ஒரு இது கிடைக்கும்.
ஆ. சரி, சாப்பாடு எப்படி சாப்பாடு எப்படி நீங்கள் நீங்களே சமைச்சு கற்றுக்கிட்டீங்களா இல்லை?
இப்போது ஃபஸ்ட்டு நான் வரும்போது ஃப்ரெண்ட்ஸை டிபெண்ட் பண்ணியிருந்தேன், எல்லாரும் சமைப்பாங்கன்ட்டு. இப்போ போக போக ஸ்டார்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க.
ஆஹா.
இப்போ போக போக நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும் இல்லைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தீயும் அடி தீயும் எல்லாத்தையும் பண்ணிட்டு நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன்.
<laughs> ஆ, கற்றுக்கிட்டீங்க.